நம்ம ஆட்டுக்குட்டிக்கெல்லாம் பாலை கொடுத்து தூக்கி உள்ளார போட்டுட்ருக்கோம். ஆமாம், நம்ம மயிலோட பிள்ளை போங்க உள்ளார. இன்னும் அவங்க வந்து தாலாட்டு பிள்ளை ஒழுங்காக பாலை குடிக்கல, மடியில் பாலை வச்சுட்டு விளையாட்டு நடக்குது. இங்கே பாரு, எல்லாம் மண்ணு திங்கிறதுக்கு தான் நிற்கிது. பாலை குடி, பாலை குடி. இந்த வீடியோவுக்கு முன்னாடி வந்து நம்ம பேன் மருந்து எப்படி வச்சு விட்றது அப்படிங்கிறத தெளிவாக வந்து வீடியோவில் சொல்லியிருக்கிறோம். அதை வந்து பாருங்கள், பார்க்காத நீங்கள் பாருங்கள். நம்ம பேன் மருந்து வச்சு விட்ட வீடியோ போட்டாச்சு. அடுத்தது ஒருத்தவங்க வந்து அக்கா என் ஆடு வாங்கி நான் ரெண்டு வருஷம் ஆகுது, இன்னும் வந்து சினை பருவத்துக்கு வரவே இல்லை அப்படின்னாங்க. அடுத்தது இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட ஒருத்தவங்க கமலில் கேட்டிருந்தாங்க, அக்கா ப்ளீஸ்க்கா இதை பற்றி வீடியோ போடுங்க அக்கா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம அதையும் பற்றி பார்க்கலாம்ப்பா. அடுத்து இன்னொரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம குட்டிங்களை வந்து எப்படி தூக்கணும் அப்படிங்கிறது இதில் ஒரு விஷயத்த சொல்லியிருக்கேன். அதை வந்து கரெக்டாக நோட் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து ஆட்டுக்குட்டிங்களோட வளர்ச்சி வந்து நல்லாயிருக்கும். குட்டிங்களை தூக்கிறதுக்கும் ஒரு இது இருக்குது, அதை வந்து நான் வீடியோவில் சொல்கிறேன், பாருங்கள். இப்போ நம்ம குட்டிங்கெல்லாம் தூக்கி உள்ளார போட்டுடலாம். ஏன்னா குட்டிங்கெல்லாம் வச்சுக்கிட்டு நம்மளால் வீடியோ வந்து ஒழுங்காக எடுக்க முடியாது. ஏன்னா மண்ணு திங்க ஆரம்பிச்சிட்டானுங்க. தூக்கி எல்லாரையும் உள்ளார போட்டுடலாம். நம்ம சினை பிடிக்காததுக்கு காரணம் வந்து ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கிறோம். நீங்கள் புது சப்ஸ்கிரைபராக இருந்தால் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்காது. நம்ம பழைய வீடியோவில் வந்து சொல்லியிருக்கிறோம். ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி தான் சொல்லியிருப்போம் அப்படின்னு நினைக்கிறேன். அது வந்து இப்போ மறுபடியும் பார்க்கலாம். ஏன்னா வந்து அவங்க அண்ணாக்கா வீடியோவே போட மாட்டேங்க, நான் கேட்டுகிட்டே இருக்கிறேன் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இப்போ வாங்க போய் பார்க்கலாம். அதே மாதிரி ஆட்டுக்கெல்லாம் வந்து பிபிஆர் போட்டுட்டிங்களா அப்படின்னு கேட்டாங்க. நம்ம வந்து ஆட்டுக்கு வந்து பிபிஆர் போட்டாச்சு, குட்டிங்களுக்கும் வந்து டிடி இன்ஜெக்ஷன் போட்டு விட்டுட்டோம்ப்பா. ஒருத்தவங்க கமெண்டில் கேட்டிருந்தாங்க. அப்போ கேட்ட அன்னைக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் வந்து போட்டோம். பிபிஆர் போட்டாச்சு. போட்டு வந்து ஒரு பத்து நாள் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அந்த விஷயத்தை பற்றி நான் அப்புறமா பேசுகிறேன். இப்போ வந்து இந்த விஷயத்தை பார்ப்போம். நம்ம ஆடுங்களும் மேய்ச்சலுக்கு கிளம்பிட்டாங்க. நம்ம ஆடுங்களை வச்சுக்கிட்டு வந்து கொட்டாயை சுத்தம் பண்ணக்கூடாது. எப்பயுமே ஆடுங்கள்லாம் ஓட்டி விட்டுட்டு தான் கொட்டாயை வந்து கூட்டணும். அதனால் ஆடுங்கள்லாம் மேய்ச்சலுக்கு ஓட்டிகிட்டு போகிறாங்க. இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி போட்ட வீடியோவில் வந்து ஒரு ஆடு செனை கலங்கிடுச்சு அப்படின்னு சொல்லியிருப்போம். அது எந்த ஆடுன்னு காமிங்கன்னு சொல்லிட்டு இன்றைக்கி ஒருத்தவங்க கமெண்டில் கேட்டிருந்துருக்காங்க. அந்த ஆடு வந்து நம்ம காமிச்சிருக்கோம்ப்பா, வீடியோவில் வந்து காமிச்சிருக்கோம். நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா தான் தெரியும். நம்ம ரஞ்சித் தம்பி கேட்டிருந்தாங்க, அக்கா அது எந்த ஆடுன்னு காட்டுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம அதுக்காகவே வந்து ஒரு வீடியோ போட்டிருக்கோம், பாருங்கள். நான் சொல்லியிருக்கேன் எந்த ஆடுங்கிறத. இப்போ இவங்கெல்லாம் வரத்துக்குள்ளே நம்ம தண்ணி பிடிச்சி வைக்கணும், கொட்டாயை கூட்டிடணும், இத்தனையும் செஞ்சு வச்சிடணும். இப்போ வந்து ஆடு சினை பிடிக்காமல் இருக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இது இதை வச்சுருக்கோம் இல்லையா, இது பேர் வந்து தாது உப்பு. மூணு கல் மாதிரி இருக்கு இல்லையா, இது பேர் வந்து தாது உப்பு. நம்ம ஏற்கனவே இதை பற்றி வீடியோவில் சொல்லியிருக்கிறோம்.
இந்த தாது உப்பில் வந்து பார்த்திங்கன்னா நிறையா விதமான சத்து இருக்குது. இப்போ ஆட்டுக்கு எத்தனை விதமான சத்து தேவையோ அத்தனை விதமான சத்தும் இதில் வந்து இருக்குது. இது ஆடுங்க வந்து சின்ன குட்டியிலேருந்து நம்ம கட்டி விட்டு அதுங்க சாப்பிடும்போது என்ன பண்ணுதுன்னா அந்த பிரச்சனை வந்து சரியாகும். இது வந்து எதனால் ஆடு சினை பிடிக்காமல் போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொழுப்பு சத்து அதிகமாக இருக்கும்போது தான் வந்து சினை பிடிக்காமல் போகுங்க. அதுங்க ஆடை பார்த்திங்கன்னா சினை பிடிக்காத ஆடெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா கொழு கொழு கொழுன்னு பெருசாகவே டக்குன்னு வளருங்க. அதுக்கு வந்து கொழுப்பு தான் காரணம். அந்த கொழுப்பு சத்து அதிகமாக இருந்துச்சுன்னா சினை பிடிக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. மற்றபடி எனக்கு என்ன ரீசங்கிறதுலாம் எனக்கு தெரியல. ரெண்டாவது பார்த்திங்கன்னா அதுங்களுக்கு எல்லா விதமான சத்தும் கிடைக்கணும். நம்ம வந்து எல்லா விதமான சத்தும் அதுங்களுக்கு சரியான விகிதத்தில் போய் சேரும்போது மட்டும்தான் எந்த ஒரு குறைபாடுமே இல்லாமல் ஆரோக்கியமான குட்டியாக சினை பிடிச்சி ஆரோக்கியமான குட்டியாக போடும். சில பேர் பார்த்திங்கன்னா ஒரே தீவனத்தையே கொடுத்து கொடுத்து வளர்ப்பாங்க. அதுங்களுக்கு வந்து அதில் உள்ள சத்து மட்டும் தான் கிடைக்கும். மற்ற பொருளில் உள்ள சத்துலாம் வந்து அதுங்களுக்கு தேவைப்படும். அதனால தான் அந்த பலவிதமான சத்து வந்து இந்த ஒரு கல்லில், அந்த தாது உப்பு கல்லில் வந்து இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இதை வாங்கி நீங்கள் கண்டிப்பாக கட்டி விடுங்க. ஒரு ஆடாக இருந்தாலும் சரி, இந்த ஒரு ஆட்டுக்குமே வந்து கட்டி விடுங்க. நம்ம வந்து இதை பற்றி தெளிவாக நல்ல ஒரு விளக்கமான வீடியோ வந்து கொடுத்துருக்கோம் ஏற்கனவே. அதை போய் பாருங்கள். எனக்கு வந்து இந்த வீடியோவில் லிங்க் கொடுக்கலாம் எனக்கு தெரியாதுப்பா. அதெல்லாம் வந்து நம்ம இன்னும் கற்றுக்கல. வீடியோ எடுப்பேன், எடிட்டிங் பண்ணுவேன், போடுவேன், அவ்வளோதான் தெரியும். எனக்கு அந்த லிங்கெல்லாம் கொடுக்க தெரியாது. கூடிய சீக்கிரம் எல்லாத்தையுமே நான் கற்றுக்கிறேன். அந்த வீடியோவில் சொல்லியிருப்பேன் இதை வந்து எப்படி கட்டணும், எது மாதிரி பார்த்து வாங்கணும் அந்த கல்லை அப்படின்னு எல்லா விஷயமும் வந்து அந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். போய் தேடி பார்த்து கண்டுபிடிச்சி தயவு செஞ்சு பாருங்கள். அதான் ஒரே விஷயம், ஆடுங்களுக்கு எல்லா விதமான சத்தும் இருக்கும்போது அதுங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே வராது. குட்டியும் சினையும் பிடிக்கும், குட்டியும் வந்து ஆரோக்கியமான குட்டியாக சூப்பராக போடும்பா. அடுத்தது நம்ம குட்டிங்களை எப்படி தூக்கணுங்கிறத பார்க்கலாம் வாங்க. ஒன்று இன்னும் சுத்தமாக நான் வாய வைக்கல மண். இப்போ தாலாட்ட மயிலோட பிள்ளை ஒன்று மட்டும் குடிக்குது, இது குடிக்கவே இல்லை. அவங்க பிள்ளை கிட்டக்கே வர மாட்டாங்க இன்னும். அவங்க இன்னும் தூக்கி விடல, அவங்க ஒண்டி தான் பேலன்ஸு. அங்கே போய் நிற்கிறாங்க பாருங்க தூரமாக, கொஞ்சம் தூரத்தில் நம்மளை பார்த்தாலே ரிவர்ஸில் போயிடுறாங்க. அப்படியே இன்னொரு கமெண்ட்டையும் பார்த்துடலாம். அக்கா ஆடு குட்டி போட்டதுக்கப்புறம் சினை பருவத்துக்கு எத்தனை நாளில் வரும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஆடு குட்டி போட்டதுலேருந்து ஒரு பதினஞ்சு நாள்லேருந்து இருபது நாளுக்குள்ளே வந்து மறுபடியும் சினை பருவத்துக்கு வந்துடும். அது ஆடுங்க வந்து துரத்த ஆரம்பிச்சிடும். அது வந்து சினை ப சினைக்கு வந்து நிற்கும். கரெக்டான அளவுன்னு பார்த்திங்கன்னா பதினஞ்சுலேருந்து இருபது நாளுக்குள்ளே சினை பருவத்துக்கு வந்துடும். அவங்க சொல்லியிருந்தாங்க, என் ஆடு நாலு மாதம் ஆயிடுச்சு இன்னும் சினை பிடிக்கல, ஆடு துரத்தலை அப்படின்னாங்க. அது என்ன காரணம் அப்படின்ட்டு பாருங்கள். பதினஞ்சுலேருந்து இருபது நாளுக்குள்ளே சினை பிடிக்கும் போது தான் அடுத்த ஆறாவது மாதம் கரெக்டாக வந்து டானு குட்டி போட்டுருவானுங்க. ஆறு மாதத்துக்குள்ளேயே குட்டி போடுறவனுங்களும் இருக்கானுங்க. அதுதான் கரெக்டான சரியான காலம் அப்படின்னு சொல்லலாம்.
என் பால்காரி வந்து நிற்கிறாங்க. பால்காரி அந்த தங்கம்ல வண்டி தங்கம். ம் சரி தங்கம். பால் கறந்துட்டேன்டி அம்மா. ம் பால் கறந்தாச்சு, போதும்.
இப்போ பாருங்கள், நம்ம வந்து ஒரு நாலு இடத்துல கட்டி விட்ருக்கோம். கட்டின அடுத்த செகண்டே வந்து அது எப்படி அவர் ஆர்வமாக சாப்பிடுது பாருங்கள். இந்த தாது உப்பு கல்லில் வந்து பார்த்திங்கன்னா நிறையா விதமான சத்து இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு பதினாறு விதமான சத்துக்கள் வந்து இந்த தாது உப்பு கல்லில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதை சாப்பிடும்போது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா ஆட்டுக்கு வந்து எல்லா சத்தும் வந்து சரி விகிதத்தில் கிடைக்கிது. அந்த சரி விகிதத்தில் கிடைக்கும் போது அதுங்களுக்கு எந்த ஒரு நோயும் சரி, இதேமாதிரி சினை பிடிக்காத குறைபாடும் சரி, எல்லாமே வந்து சரி செய்யப்படுது இந்த தாது உப்பு சாப்பிட்றதுனால. அதுங்களும் வந்து அவ்வளோ விரும்பி சாப்பிடும். இந்த எந்த சத்து அந்த ஆட்டுக்கு இல்லையோ அந்த சத்து தான் வந்து தேடி போய் சாப்பிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் அதிகமாக நம்ம பண்ணையில் வந்து சாப்பிட்றது யார் விரும்பி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம மயில் சாப்பிடும். நம்ம நெத்தி வேலை வந்து எப்பயாவது ஒரு டைம் தான் சாப்பிடும். இப்போ ஆனால் ஆர்வமாக சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா இன்றைக்கி தான் வந்து ஒரு ஒரு வாரம் கேப்புக்கு அப்புறம் இப்போ தான் கட்டியிருக்கோம். ஏன்னா ஒரு வாரம் ஆயிடுச்சு தீந்து, அதனால் வந்து இப்போ தான் கட்டியிருக்கோம். நம்ம வந்து கூண்டுக்குள்ளாரையும் சின்னவங்களுக்கும் கட்டியிருக்கோம். சின்னவங்க கூட இப்போ வந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. சின்ன குட்டி கூட வந்து சாப்பிட ஆரம்பிச்சிச்சு. இப்போ வந்து அலாட்டு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இது ரொம்ப விரும்பி சாப்பிட்றது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அலமேலுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். அலமேலு, மயில், தாலாட்டு மூணு பேரும் தான் வந்து இது ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அலமேலு வந்து ரெடியாக நிற்கிறாங்க. இருந்தாலும் நெத்தி வெள்ளைக்கு கொஞ்சம் பயம், அதனால் யோசித்து மேலே போகலாமான்னு பார்க்குது. மேலே வந்து அலாட்டு சாப்பிட்டுருக்கு. அலாட்டுக்கும் கொஞ்சம் பயம். இங்கே பாருங்கள், மேலே போகிறத பாருங்கள். இந்த தாது உப்பை சாப்பிடும்போது செரிமான பிரச்சனை இருக்காது. நம்ம அதுங்க திங்கிற தீனி வந்து சீக்கிரம் செரிக்கும். உடம்பு வந்து செ செரிமானம் ஆனிச்சுனாலே உடம்பு வந்து ஆரோக்கியமாக இருக்கும் அதுங்களுக்கு. அதனால் எங்கேயாச்சும் மெடிக்கலில் கண்டிப்பாக கிடைக்கும். எல்லா மெடிக்கல் ஷாப்லேயும் கிடைக்கும். வாங்கி கட்டி விடுங்க. ஒரு ஆடு வச்சுருக்கீங்கன்னா அதுவும் பரவாயில்ல, ஒரு கிலோ வாங்கி கட்டி விடுங்க. அது ஒன்றும் கரைஞ்சி போயிடாது. ஆனால் மழையில் மட்டும் நனையாமல் கட்டுங்க. இதில் ரெண்டு விதமான இது இருக்குது. நம்ம அந்த வீடியோவில் சொல்லியிருக்கோம், நீங்கள் அதை போய் பாருங்கள், தெரியும். நம்ம வந்து சின்ன கொட்டாயில் வந்து சின்ன கொட்டாயிலையும் கட்டி விட்டுருக்கோம். இந்த கயிறு தொங்குது பார்த்தீங்களா, இதில் வந்து போன இடம் கட்டி விட்டுருந்தோம். அதில் வந்து எப்படி கட்டணும், எந்த ஹைட்டில் கட்டணும் அப்படின்னு நிறையா விஷயம் அதில் சொல்லியிருப்போம். அதெல்லாம் போய் பார்த்துங்க.
போய் பண்ணுங்க. பெரிய அதுக்காட்டி பெரிய மனுஷன் ஆகிட்டாங்க, மேய்ச்சலுக்கு போக போகிறாங்க. அடி தெரியுமா உன்னை தாங்கண்டி. இங்கே வாயேன், இங்கே வாயேன். ரெண்டு பேரும் சரியில்லை, நீங்கள் ரெண்டு பேரும் சரியில்லைடா. ஆ டுக்கு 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 போய் படுங்க, போய் அங்கே போய் படுங்க. அங்கே என்னத்துல குறு குருன்னு பார்க்குறான் அவன்? ஆ நம்ம சைடு தங்கம் இவங்க. இவங்க தாலாட்டு பெற்றதில் இவங்க ஒரு தங்கம். அவருடைய தங்கம். உன் பிள்ளை எங்கடா? இது நம்ம உடுக்கியோட பிள்ளை. நம்ம தாலாட்டு தங்கம்லாம் மண்ணு திங்குது பாருங்க. இங்கே வருமா, பாலை குடிச்சிட்டு மண்ணு தின்னாவது. இன்னும் மடியில் பால் இருக்குது. போ உள்ள போ. மண்ணை அப்பப்போ நப்புதான் எல்லாம். இங்கோடே இதெல்லாம் எங்கே வருது? நம்ம ஆட்டுக்குட்டியை வந்து எந்த காரணத்தை கொண்டும் வந்து இந்த இடத்துல வந்து இங்கே பாருங்கப்பா, இங்கே வந்து பிடிச்சி தூக்கக்கூடாது. இப்படி வந்து பிடிச்சி தூக்கக்கூடாது ஆட்டுக்குட்டியை. இப்படி பிடிச்சிட்டோம்னாலே வந்து ஆடுங்க வந்து வளராது, குட்டி வந்து வளராது. நம்ம காலை பிடிச்சி தூக்கணும். இல்லைன்னா நான் வந்து கேமரா வச்சுருக்கிறதுனால ஒத்த கையால் தூக்குறேன். இப்படியுமே வந்து தூக்குறது இது ரெண்டு கையால் காலை மட்டும் பிடிச்சி தூக்குங்க. எக்காரணத்தை கொண்டும் முதுகு பகுதியை வந்து ஆட்டுக்கு வந்து பிடிக்கக்கூடாது. போங்க போங்க. ரெண்டு கையால் அழகாக இப்படி ஒன் சைடாக தூக்குங்க. இப்படி பிடிச்சி தூக்கவே கூடாது. நம்ம ஓடும்போது வந்து இப்படி சில பேர் வந்து இப்படி பிடிச்சி தூக்குவாங்க. அதுமாரிலாம் தூக்குனாலே ஆடோட வளர்ச்சி வந்து கம்மியாயிடும். ஆட்டுக்குட்டி தூக்குறதுலையும் இருக்குது அதுங்களோட வளர்ச்சியும் ஆரோக்கியமும். நம்ம ஆடுங்கள்லாம் வியாபாரி வாங்க வரும்போது என்ன தெரியுமா பண்ணுவாங்க, எல்லா ஆட்டுக்குமே வந்து இதுதான் வந்து பிடிச்சி பார்ப்பாங்க, இப்படி தான் வந்து அழுத்தி பார்ப்பாங்க. அது என்ன தெ தெரியும்னு தெரியல நமக்கு, அதுதான் வந்து அழுத்தி பார்த்து வாங்குவாங்க. ஆனால் நம்ம பண்ணையில் இது வரைக்கும் நம்ம அப்படி வந்து ஆடு பார்த்து நம்ம வாங்க விட்டதே கிடையாது. பார்வை மதிப்பீட்டில் போட்டு வாங்கினாலும் சரி, எடை வச்சு வாங்கினாலும் சரி, நம்ம வந்து பரணக்குள்ளார ஆடு ஆளை வந்து விட மாட்டோம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக வந்தாங்கன்னா நம்ம அவங்க அதை வந்து அதை பிடிச்சி பார்க்காம வந்து ஆடு வாங்க மாட்டாங்க. அப்படியே நான் பிடிச்சி பார்க்க மாட்டாங்க, நான் உள்ளார வந்து பார்த்து வாங்கிக்கிறேன்னு சொன்னாலுமே வந்து நம்ம இப்படி செகண்டில் இப்படி ஒரு செகண்டில் செஞ்சுருவாங்க அதை. அதுக்கப்புறம் அந்த ஆடு வந்து அவ்வளோக்கா தீனி எடுக்காது, அது வந்து வளரவும் வளராது, அப்படியே தான் கிடக்கும். அதனால் வந்து எந்த வியாபாரி வந்தாலுமே சரி, நம்ம அந்த வந்து முதுகு பகுதியை வந்து பிடிச்சி பார்த்து வாங்கிறதுக்கு நம்ம அனுமதிக்கிறது கிடையாது. எடை வச்சு வாங்குறீங்களா எடை வச்சு வாங்க, இல்லை பார்வையில் மதிப்பிடுறீங்களா அதை போட்டு வாங்குங்க, அவ்வளோதான். அப்படி தான் நம்ம இது வரைக்குமே கொடுத்துட்ருக்கோம். நம்ம வந்து ஒரே ஒரு வியாபாரிக்கிட்ட மட்டும்தான் இது வரைக்கும் கொடுத்துட்ருக்கோம். நிறைய பேர்ட்ட யார்ட்டையும் வந்து வந்து நம்ம இது வரைக்குமே வந்து ஒரு வியாபாரி தவிர மற்ற வியாபாரிக்கு கொடுத்தது கிடையாது. அவர் வந்து பார்வையின் மதிப்பீட்டில் வந்து வாங்கிட்டு போயிடுவார். இவங்கெல்லாம் வந்து லாஸ்ட்டாக போட்டவங்க மயக்க நிலையில் கிடந்தாங்க. ஸோ வந்து போய் பிழைக்குவோமா மாட்டோமான்னு பாலை கறந்து கறந்து ஊற்றி சிரஞ்சியால் இழுத்து போட்டு அப்புறம் பால் டப்பாவில் போட்டு இப்போ இப்போ கொஞ்சம் கொஞ்சம் தானாக குடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க இவங்களும் அந்த சின்ன பிள்ளையும். அங்கே வருங்க மண்ணை திங்குதுங்க, தூக்கி உள்ளார போட்டுடலாம்.
இந்த குட்டியும் வந்து நம்ம காப்பாற்றுறதுக்கு ரொம்ப ரிஸ்க் எடுத்து தான் காப்பாற்றணும். ஓடுறது பார்த்தீங்களா? வாயில் என்னமோ வச்சுருக்கேன்னு பிடிக்க போகிறேன். அந்த தங்கம் அந்த தங்கம் திங்கக்கூடாது தங்கம். அம்மா தலை கட்டி விட்டேனா இல்லையா? அது தின்னா என்ன? இரு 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 ஆ போ. நான் ஒரு நாளைக்கு எங்கே நானும் சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன். ஆடு நம்ம சொன்ன மாதிரியே எப்பயுமே வந்து இந்த மாதிரி காஞ்ச குச்சியை தான் வந்து திங்கிறதுக்கு ஆசைப்படும். போங்க உள்ளா இருப்போங்க. உனக்கு இன்னும் கொஞ்சோண்டு பால் வேணும், இருடா வரேன், உனக்கு வேறு யார்ட்டாச்சும் விட்றேன். இதுக்கு இன்னும் கொஞ்சோண்டு பால் தேவை. இதை வந்து இதுக்கிட்ட விடலாம். இதுக்கிட்ட இருந்து பால் இருக்குது பாருங்கள். இது குட்டி குடித்தது போக இந்த ஆட்டு மடியில் பால் இருக்குது, அதுக்கு வந்து தூக்கி அதுகிட்ட விடணும். நம்ம தாலாட்டு பிள்ளை குடிச்சிருப்பாங்க. தங்க பிள்ளை அங்கே வாங்கடி தங்கம், மண்ணு திங்கிறீங்கடி எல்லாம். ஓட்டத்தை பார்த்தீங்களா? இன்னும் நம்ம நெத்தி வேலை பிள்ளையெல்லாம் தூக்கி விடலை, அலாட்டு பிள்ளையை தூக்கி விடலை, மயில் பிள்ளையை தூக்கி விடலை. ம் ஏன்னா எல்லாத்தையும் தூக்கி விட்டாக்கா எது மண்ணை திங்குது எது என்ன பண்ணுதுன்னே தெரிய மாட்டேதுப்பா. அதனால தான் வந்து ரெண்டு ரெண்டாக தூக்கி விட்டு விட்ட விட்டு உள்ளார போட்டுட்டு அது ஒன்று மண்ணு திங்குது பாருங்க. அதுக்கப்புறம் ரெண்டு ரெண்டாக தூக்கி விட்றது. ஏம்மா வரமா வரமா இங்கே பாருமா, உன்னை காப்பாற்ற நான் என்ன கஷ்டப்பட்டேன், நீ என்னென்ன மண்ணு திங்கிறியேம்மா? ஆ இருமா இருமா இருமா. ம் இங்கே பார்த்தீங்களா, எதையாச்சும் காஞ்சதை வச்சு தின்னுட்டு கிடக்குங்க. அவங்க அம்மாட்ட போகிறாங்க தாலாட்டு பிள்ளை. இன்னும் இந்த தங்கத்தோட பிள்ளைய தூக்கி விடலை. வரண்டி வ ஏண்டி ஏண்டி. ஆடு வச்சுருக்கோம்னா ஃபஸ்ட்டு ஏந்திரிச்ச உடனே ஆட்டெல்லாம் செக் பண்ணணும். எல்லா ஆடும் வந்து ஆரோக்கியமாக இருக்குதா அப்படின்னு செக் பண்ணணும். இப்போ நம்ம அதுமாரி செக் பண்ணது தான் பாருங்கள். எல்லோரும் வந்து தூங்கிட்டு இருக்கானுங்க. எல்லாரையும் பார்த்தா உங்களுக்கு ஒரு மாதிரி சோடியாக தான் தெரியும். ஆனால் எல்லாத்தையும் விட வந்து இவன் கொஞ்சம் டவுனாக இருக்கான். என்ன காரணம்னு தெரியல. இவன் மூஞ்சிக்கு வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நம்ம ஆட்டுக்குட்டிக்கு கட்டுப்பட்டோம் இல்லையா, அவனை வந்து காமிக்க சொல்லியிருந்தாங்க. இவர் தான் அவர். கால் கட்டு வந்து இன்னும் வந்து உழலை, நல்லா தான் இருக்கான். ஆனால் இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்து கொஞ்சம் தாங்க ஆரம்பிச்சிட்டான். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எங்கே இடிச்சுக்கிட்டாங்கிறது தெரியல. மறுபடியும் வந்து லேசாக தாங்கிட்டு இருந்தார். இப்போ நல்லா இருக்கார். அங்கே ஒன்று நிற்கிது பாருங்கள். இங்கே பாரு.
அவ்வளோதான்ப்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம நாளைக்கு வேறு ஒரு வீடியோவில் மறுபடியும் சந்திக்கலாம்.